எனது வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு புதிய வருஷத்தை கொடுத்திருக்கிறார். இப்- ம், யூதர்களின் ஆண்டுப்படி அது இது ஐம்பத்தி ஏழு எண்பத்தைந்து. இது ஐந்திலே தொடங்கி ஐந்திலே முடிகிறது. ஐந்து என்பது ஆண்டவருடைய கிருபையை கொடு- குறிக்கிறதா இருக்கிறது. இந்த வருஷத்திலே ஆண்டவர் நமக்கு அதிகமான கிருபையை கொடுக்க போகிறார். The great grace was upon them. அப்போஸ்தலர் நடபடிகள் நாலு முப்பத்தி மூன்று படியாக சொல்கிறது. Act of Apostle chapter four thirty three. கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோர் மீதும் பூரண கிருபை உண்டாகிறது. The great grace was great grace was upon them all. அவர்கள் எல்லோர் மீதும் மிகுந்த கிருபை, பரிபூரண கிருபை, கிரேட் கிரேஸ், கம்ப்ளீட் கிரேஸ் அப்படியாக அவர்கள் மீது தங்கி இருந்தது. ஏன் அப்படியாக தங்கி இருந்தது? முதல் வசனம் சொல்கிறது, அவர்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவத்துக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அப்படி அவர்கள் கொடுத்த போது அவர்கள் மீது பரிபூரண கிருபை இருந்தது. இந்த வருஷம் ஐந்திலே தொடங்கி ஐந்திலே முடிகிறது. இந்த காரியத்தை பார்க்கும்போது ஆண்டவர் இந்த வசனத்தை எனக்கு என்னுடைய நினைவிலே கொண்டு வந்தார். அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி மூன்று, பரிபூரண கிருபை, கிரேட் கிரேஸ் அவர்கள் மீது இருந்தது. இந்த வருஷத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே அந்த பரிபூரண கிருபை இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை, அவருடைய மரணத்தை, அவர் அடக்கம் பண்ணப்பட்டதலை, அவர் உயிர்த்தெழுதலை, அதுதான் சுவிசேஷம். அதுதான் பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்தது காரியம் காரியம் இதுதான். இதுதான் ஆண்டவருடைய சுவிசேஷம். அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி இதுதான் நாங்கள் சொல்ல வேண்டிய காரியம் என்று பவுல் அப்போஸ்தலர் கொரிந்து மக்களுக்கு எழுதுகிறார். அது மட்டுமல்ல, மேலே சொல்லும் போது அவருடைய இருதயம் சரியாக இருந்தது. விசுவாசிகளாக திரளான கூட்டமுள்ள ஒரே இருதயமும் ஒரே மனம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். அவருடைய இருதயம் சரியா இருந்தது. ஒருவனும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையது என்று சொல்லவில்லை. சகலதும் அவர்களுக்கு பொதுவாயிருந்தது. அவர்களுக்கு அப்படியான ஒரு யூனிட்டி இருந்தது. அவருடைய இருதயம் சரியா இருந்தது. கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய ஆண்டவர் நம்முடைய இருதயங்களை பார்க்கிற தேவன். அவர் God is a heart, God of heart. அவர் நம்முடைய இருதயங்களை பார்க்கிற தேவன். மனுஷனோ வெளிப்புறமாக காரியங்களை பார்க்கிறான். ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்க்க அவருடைய எங்களுடைய நினைவுகள் எல்லாம் அவருக்கு அவருக்கு முன்பாக பேச்சா இருக்கிறது. அவருக்கு முன்பாக மறைவான சிருஷ்டி ஒன்று ஒன்றும் இல்லை. எல்லாம் அவருக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிற தேவனாயிருக்கார். மனுஷர்கள் நாங்கள் என்ன செய்கிறோம் என்பதை பார்க்கிறார்கள். ஆண்டவர் நாம் எதற்காக அதை செய்கிறோம் என்று பார்க்கிறார்.
இதுதான் வித்தியாசம் பிரியமானவர்களே. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறான் என்று சொல்லும் போது அதனுடைய காரியம் என்னவென்று சொன்னால், மனுஷர்கள் நாங்கள் என்ன செய்கிறோம் என்று பார்க்கிறார்கள், ஆண்டவர் நாம் எதற்காக செய்கிறோம் என்று பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தின் காரியம், இன்டென்ஷன் என்ன, என்ன நோக்கத்துக்காக நான் இந்த காரியத்தை செய்ய, நான் இப்பொழுது உங்கள் பேசிக் கொண்டிருக்கிறேன், எந்த நோக்கத்துக்காக நான் இந்த காரியத்தை செய்கிறேன். மனுஷர்கள் பார்க்கிறார்கள் நான் பேசிக் கொண்டிருப்பதை மாத்திரம், ஆனா ஆண்டவர் பார்ப்பது நான் எந்த நோக்கத்துக்காக இதை செய்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவருக்காக நாங்கள் செய்கிறேனா அல்லது என்னுடைய சுய லாபத்துக்காக செய்கிறேனா? அது ஆண்டவருக்காக செய்கிற காரியம் என்று ஆண்டவருக்கு அவருடைய இன்டென்ஷன் சரியா இருக்கும் போது நிச்சயமாக தேவன் அதுக்கு பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். அவருடைய இருதயம் சரியா இருந்தது. கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய இருதயங்கள் எல்லாம் சரியா இருக்கும் போது, நம்முடைய நோக்கம் எல்லாம் சரியா இருக்கும் போது, அடுத்ததாக அவரை குறித்து நாங்கள் பலமாய் சாட்சி கொடுக்கும் போது, பவுலப்போஸ்தலர் சொல்கிறார், சுவிசேஷத்தை சொல்வது நம்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. ஆண்டவர் பரமேறி போகும்போது சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியரையும் சீஷராக்கி முதலாவது அவர்களை விசுவாசிகளாக்க வேண்டும். எப்படி விசுவாசிகளாக்க முடியும்? அவருடைய சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை ஆண்டவர் பக்கமாக திருப்ப வேண்டும். அப்படி நாங்கள் இந்த வருஷத்திலே அநேக ஆத்துமாக்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கு சேர்க்கிற ஆண்டாகவும் அப்படி நாங்கள் செய்யும் போது கர்த்தர் கிரியை நடப்பிப்பார். அவர் அந்த வசனத்தை உறுதிப்படுத்தினார் சொல்லப்பட்டிருக்கிறது. அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் அவருடைய வசனத்தை உறுதிப்படுத்தினார். அதே போல நாங்கள் சொல்லும் போது கர்த்தர் அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் வசனத்தை உறுதிப்படுத்துவார். அது மட்டுமல்ல, அப்படி செய்கிற எல்லோர் மீதும் அவர்கள் பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். முழு பலத்தோடு அந்த காரியத்தை செய்தார்கள், முழு இருதயத்தோடு அந்த காரியத்தை செய்தார்கள். அவர்கள் எல்லோர் மீதும் பரிபூரண கிருபை இருந்தது. அதே போல பிறந்திருக்கிற இந்த வருஷம் ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஐந்து இந்த பரிபூரண கிருபை நம்ம எல்லோரும் மேலும் இருப்பதாக. அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு முன்பாக நேராக்கி பிற்பாடு அவருடைய சுவிசேஷத்தை நாங்கள் பலமாய் சொல்லும் போது நம் எல்லோர் மீதும் அந்த பரிபூரண கிருபை, the great grace. அப்படியாக அந்த பரிபூரண கிருபை நம் எல்லோரிலும் இந்த வருஷம் தங்கி இருப்பதாக. அப்படியாக கர்த்தர் நம்மை